Welcome to 2K Mom's Kitchen. எல்லார் வீட்லேயுமே தீபாவளி மோட் ரொம்ப கிட்டத்தில் வந்துருச்சு. செம்ம ஜாலியாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் இப்போவே வெடி வெடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டு இருப்பீங்க. ரொம்பவே சேஃபாக வெடிங்க. அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ரொம்பவே சிம்பிள் அண்ட் ஈஸியான டிஷ் தான். எதுவுமே இல்லைங்க. மைதா பிஸ்கெட்டுன்னு சொல்லுவாங்க சிலர் வீட்டில். எங்கள் வீட்டில் கலகலா பம்பாலக்கடி இப்படின்ற பேர்லலாம் சொல்லுவாங்க. நானும் எங்கள் அண்ணனும் சின்ன வயசில் அவ்வளோ அடிச்சுப்போம். ஏன்னா இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பத்தவே பத்தாது எங்கள் வீட்டில் செஞ்சோன்னா. என்னென்னா மைதா வந்து 1 kg எடுத்துக்கோங்க. அப்படியே பவுடர்டு சுகர் இருக்கும்ல, பவுடர் சுகர் கூடவே ஏலக்காவை ஆட் பண்ணிக்கோங்க, மறந்துடாதீங்க. அதுதான் நல்லா மணக்க மணக்க வாசனை இருக்கும். லிமிட்டட், உங்கள் வீட்டுக்கு எவ்வளோ சுகர் தேவைப்படுதோ, ஓகே எங்கள் வீட்டில் நிறைய சுகர் சாப்பிடுவாங்க அப்படின்னா நல்லா இனிப்பாக அழகாக சேர்த்துக்கலாம், தரமாக சேர்த்துக்கலாம். இல்லை லிமிட்டட் தாங்க அப்படின்னா லிமிட்டாக சேர்த்துக்கோங்க. நல்லா பவுடர் சுகர் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு ரெண்டுத்தையும் எதுவும் அந்த சப்பாத்தி மாவு எப்படி மிக்ஸ் பண்ணுவோம் அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்க வேண்டியது தான். செசமி சீட்ஸ் என்னென்னா அந்த எள்ளு இருக்குல்ல, அவனையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சப்பாத்தி மாதிரி திரட்டி அப்படியே இந்த டைமண்ட் கட்டில் பண்ணி எடுத்து எண்ணெயில் போட்டு எடுத்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டான ரெசிபி ஒன்று ரெடி ஆகிடும். என்னென்னா ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்துறாதீங்க, வெளியிலலாம் கிறிஸ்பாயிட்டு உள்ளே வச்சுக்க வச்சுக்கினே இருக்கும். ஸோ லோ ஃப்ளேமில் வச்சு.